வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் நான்காவது அதிகாரமான அறன் வலியுறுத்தல், அதில் 10வது திருக்குறளான செயற்பால தோறும் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் செயற்பால என்றால் செய்ய வேண்டியது, தோறும் என்றால் எப்போதும், அறனே என்றால் அறமே, ஒருவர்க்கு என்றால் ஒருவர், உயற்பால என்றால் தவிர்க்க வேண்டியது, தோறும் என்றால் எப்போதும், பழி என்றால் பழியே. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். செய்ய வேண்டியது எப்போதும் அறச்செயலே. ஒருவர் தவிர்க்க வேண்டியது எப்போதும் பழி தரக்கூடிய தீய செயலே. செயற்பால
செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு
தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால
உயற்பால தோறும் பழி.
தோறும் பழி.